வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நம்ம சித்தர்களெல்லாம் பற்றி பார்த்துட்டே வந்தோம். நேற்று ஒரு பாட்டு பாடினேனே, என்ன பாட்டு? குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானாய், குறும் திருமாலினுக்கு குடையானாய், கற்றை குழல் பார்வதிக்கு கங்கணமானாய், கரவாமல் உள்ளம் கழித்தாடு பாம்பே நீயாடு பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சுப்பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதளத்தில் குடி புகும் பைக்குள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே நீயாடு பாம்பே. பாம்பு ஆடுதோ இல்லையோ, நம்மளுடைய மனங்களெல்லாம் ஆடக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தை ஜாலம். இவ்வளவு அழகான இந்த பாட்டை பாடியவர் பாம்பாட்டி சித்தர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியாது. ஆனா சிறு வயதிலிருந்தே பாம்புகளை பிடிப்பார். அதோட விஷத்தை எடுத்து மருத்துவத்துக்காக கொண்டு வந்து வைத்தியர்கள்லாம் சொல்வார்களாம், இந்தாப்பா பாம்பு பிடாரா, நீ வந்து நல்ல பாம்போட வீரியம், கட்டு வீரியத்தோட விஷம் வேணும், அந்த கண்ணாடி வீரியனோட விஷம் வேணும்னு சொன்னா அந்தந்த பாம்போட விஷத்தை கொண்டு வந்து தருவாராம். ஒரு நாளைக்கு அந்த மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட, இங்க நவரத்னத்தை போல ஒளி விடுற பாம்பு ஒண்ணு இருக்கு, அதை போய் நீ பிடிச்சுண்டு வா. அவர் ராத்திரியிலெல்லாம் பயமே இல்லாம சின்ன வயதுல இருந்தே இந்த பாம்பு பிடிக்கிறது அவருடைய வேலை. அங்க போய் காட்டுக்குள்ள நீ போய் அதை கண்டுபிடிச்சு கொண்டா, நவரத்னமா அவ்வளோ பெரிய ஒளி இருக்குமா அப்படியெல்லாம் சொன்ன உடனே, அப்படி ஒரு பாம்பு இருக்கா, நான் பார்த்தது இல்லையேன்னு சொல்லிட்டு இவர் காட்டுக்குள்ள போறாரு. அடர்ந்த காட்டுக்குள்ள போறாரு. அங்க போனா ஒரு தூரத்துல மினுக்கு மினுக்குன்னு ஒரு வெளிச்சம். இவருக்கு ஒரே சந்தோஷம். என்னன்னு கேட்டா, ஆஹா நாம் தேடி வந்த அது கிடைச்சிடுச்சு அப்படின்னு கிட்ட போகும்போது அந்த ஒளியானது மெல்ல ஊர்ந்து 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 இவர் இருக்கிற திக்கை நோக்கி வருது. இவருக்கு ஒரே சந்தோஷம். கிட்ட வரும்போது அதை பிடிச்சுடலான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது ஒரு சிறு உருவமாக மாறுகிறது அந்த ஒளி. இவர் பார்க்கிறார். அந்த நேரத்துல தாம் பாம்பு பிடாரன் என்பதையோ, தான் பாம்பை தேடி வந்தார் என்பதையோ, காட்டுக்குள்ள இருக்கோம் என்பதையோ அவர் மறந்து விடுகிறார். ஏன்னாக்க அவருக்கு முன்னால நிக்கிற இன்னொரு சித்தர் பேர் சட்டை முனின்னு பேர். அவர் என்ன பண்றார், என்ன பாம்பு பிடாரா, ஒளி பொருந்திய அந்த நவரத்ன மாணிக்க கல்லை தேடிட்டு வந்தியா, அப்பேற்பட்ட ஒளி இங்கேயா இருக்கு?
உனக்குள்ளே இருக்கப்பா, குண்டலினி யோகத்தை நீ உனக்கு பழக்கி தரேன், நீ இந்த மாதிரி மாணிக்கத்தையும் வெளிச்சத்தையும் தேடின்னு வரமாட்ட, ஏன்னா அந்த ஆனந்தமும் அந்த ஒளியும் உனக்குள்ளே இருக்குப்பா அப்படின்னு சொன்னார். அந்த க்ஷணம்தான் அவர் தான் யாருங்கிறதே புரியல. அவருடைய தலையில் கை வைத்து அந்த சட்டை முனி என்பவர் தீட்சை தருகிறார். எப்பொழுதுமே இந்த குண்டலினி யோகம் எல்லாம் நம்மளா வந்து டிவியை பார்த்தோ அல்லது யூடியூப்பை பார்த்தோ நம்ம கத்துக்க முடியாது, அது வராது, வந்தாலும் அது பலிக்காது. ஒரு தீட்சை, ஒரு நல்ல குரு அவர் வந்து தலையில கை வச்சு இந்த குண்டலினியை எழுப்பி விட்டாதான் இது பலிக்கும். அப்பேற்பட்ட தீட்சையை கிடைச்ச உடனே அவர் தன்னை மறந்தார், தான் யாருங்கிறத மறந்தார். அந்த சட்டை முனிக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அவர் சொன்னார், நாட்டு மக்களுடைய நன்மைக்காக நீ சித்தனாவாய் அப்படின்னு சொல்றார். அதுதான் இறைவனது சித்தம் சொல்லிட்டு அதுலேருந்து அவர் தான் அவருடைய குரு, சட்டை முனி குருவாக கொண்டு அவர் இங்க வெளியில வந்து எல்லாரும் கேட்குறாங்க, என்ன அந்த பாம்பை பார்த்தியான்னு? ஆஹா பார்த்தேனே. என்ன பார்த்த? பேரொளியை பார்த்தேன். அப்புறம் அந்த பேரொளி எனக்குள்ளேயே இறங்கிடுச்சு அப்படிங்கிறார். மற்றவங்களுக்கு என்னன்னு புரியல. பேரொளி உனக்குள்ளே இறங்கிச்சா, எங்க அப்படின்னா, உங்க யாருக்கும் தெரியாது, எனக்குள்ளே உறங்கி கிடக்கும் அந்த குண்டலிங்கிற பாம்பை நான் எழுப்பினேன் என்றால் அது 6 ஆதாரங்களை கடந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னேயம், சகசிராரம் என்ற 6 ஆதாரங்களை தாண்டி 1000 இதழ் தாமரையில் தேனாக எனக்கு அப்படியே இறைவன் அருள் உள்ளே இனிக்கும். ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல, என்னப்பா பாம்பு பிடிக்க போனோமா இப்படியெல்லாம் பேசுறான்னுட்டு. சட்டைமுனி சொல்றார், அத்தனையும் சித்திக்கும் அப்படிங்கிற ஒரு அருள். சித்திக்கும் அப்படின்னாக்கா உனக்கு எல்லா சித்திகளும் கை வரும், அப்பேற்பட்ட தீட்சையை உனக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னதுனால அவர் என்ன பண்றார், சரி இதை டெஸ்ட் பண்ண வேண்டாமா, இப்போ எனக்கு சக்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, நான் எழுந்து ஆகாயத்துல பறப்பேன் அப்படின்னாக்கா நான் பறந்து பார்த்தா தானே தெரியும், உட்காந்துக்கிட்டு நான் பறப்பேனான்னு நினைக்க கூடாது இல்ல. அங்க அந்த ஊர் அரசன் இறந்து விட்டான். எல்லாரும் சுற்றி நின்று அழுது கொண்டிருக்கிறார். அப்போ அங்க இவர் என்ன பண்றார், சூக்ஷ்மமா வந்து அந்த அரசனுடைய உடலிற்குள் புகுந்து கொள்கிறார். அது பேர் பிராகாமியம்னு பேர். அஷ்டமா சித்தி சொன்னேன் இல்லையா, அணிமா லகிமா மகிமா கரிமா ஈசித்வம் வசித்வம் பிராகாமியம் பிராப்தின்னு சொன்னேன் இல்லையா. அந்த அட்டமா சித்திகள்ல கூடு விட்டு கூடு பாய்தல், அதாவது என்னுடைய உயிர் இன்னொரு உயிருக்குள்ள போக முடியும். அப்படி போனவொடனே அரசன் தூங்கி எழுந்து எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது அந்த மகாராணி தாலியை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறா. அப்ப அந்த அரசன் சொல்வார், இல்லை இல்லை இல்லை, நான் உன் கணவன் இல்லை. என்னங்க அது, இவ்வளோ நேரம் நீங்க செத்து போய் கிடந்தீங்க, நான் அழுதேன், இப்போ நீங்க எழுந்துட்டு நான் உன் கணவன் இல்லை இல்லை இல்லை, நான் உன் கணவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு பாம்பு ஒன்று செத்து கிடந்தது. அவர் என்ன சொல்றார், உயிரோடு எழுந்து நடமாடக்கூடிய நீ ஏன் இறந்து கிடக்கிறாய் அப்படின்னு அந்த பாம்பை பார்த்து கேட்கிறார். அந்த பாம்பு நெளிய ஆரம்பிக்கிறது. ஆக மொத்தம் அவரால் செத்த ஒரு பாம்புக்கு உயிர் தர முடிகிறது. அப்பத்தான் அவர் மகுடி இல்லாமல் இவ்வளவு நாள் பாம்பு பிடாரனா ஊதிட்டு இருந்தவர் பாம்பை பிடிக்க, நான் பாடினேன் இல்லையா, நாதர்முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, அந்த பாட்டை பாடின போது அது மெல்ல ஊர்ந்து வெளியில போயிடுச்சான். போன பொழுது அவர் சொன்னாராம், இது நான் அல்ல, நான் வேறு, இவன் வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடலை விட்டு இவர் வெளியில வந்துடுறார். வந்த பிறகு அரசன் பழையபடி உயிரற்றவனாகி அங்கே கிடக்கான். அவர் சொல்றார், நீ இதுக்காக அழுது பிரயோஜனம் இல்லை, அவனுடைய ஆயுஸ் முடிந்து விட்டது, செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை நீங்கள் செய்யுங்கள். நான் பெற்ற இந்த தவ வலிமையை நான் சோதித்து பார்ப்பதற்காக யார் எந்த இறந்த உடல் இருக்கிறதுன்னு பார்த்தேன், இந்த அரசன் உடலுக்குள் வந்தேன், உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னேன். இறக்க வேண்டாத ஒரு பாம்பு இறந்து கிடந்ததனால் அதற்கு உயிர் கொடுத்தேன். இது அத்தனையும் என்னுடைய குரு சட்டை முனி எனக்கு தந்தது. அந்த காலத்துலலாம் மேடை நாடக பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு வள்ளி திருமணம் அல்லது ஒரு நரசிம்மாவதாரம்னு ஏதான ஒரு தெருக்கூத்து டிராமாலாம் நடத்துவாங்க அந்த காலத்துல. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹீரோவோ அல்லது நாரதரோ உள்ள வரும்போது ஒரு பாட்டை பாடிட்டு வருவாங்க. முக்காவாசி அந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து எழுதப்பட்ட பாட்டா இருக்காது, சித்தர்கள் பாட்டை பாடிக்கிட்டு உள்ள வருவாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி பாடல்கள் கேட்டு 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 மக்களுக்கு மனசுல பதிஞ்சிடும். அடுத்தது இன்னொரு சித்தர், கடுவெளி சித்தர். கடுவெளி அப்படின்னாக்கா ஆகாசம். இவருக்கு இயற்பெயரோ, எங்க பிறந்தார், எப்படி வாழ்ந்தார், அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு இந்த இடைக்காடர் கதை மாதிரி அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனா இவருடைய ஜீவ சமாதி காஞ்சிபுரத்துல இருக்கு அப்படிங்கிறது தெரியும். வெறும் கடுவெளி சித்தர் அப்படிங்கிற பேரை சொன்ன உடனேவே நமக்கு ஒரு பாட்டு நினைவுக்கு வரும். அந்த பாட்டு தெரியாதவங்களே கிடையாது. ஒரு ரிக்ஷா இழுப்பவர், ஜட்கா வண்டி ஓட்டுபவர் கூட இந்த பாட்டு தெரியும். என்னன்னு கேட்டா, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. கடுவெளி சித்தருடைய இந்த பாடல் தமிழகம் எங்கும் எல்லாரும் பட்டி தொட்டிகள் எல்லாம் கூட எல்லாருக்கும் தெரியும். காரணம் எளிமை, இனிமை, அதன் உட்பொருள். இந்த நந்தவனம்ங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு உயிர், ஒருவன்.
4-6 மாதமாய் குயவனை வேண்டி, ஆஹா இந்த உலகத்துல பிறக்கணும்னு 4, 6, 10 மாசம் அப்படியே இருந்து ஒரு தோண்டினாக்கா மண்குடமாகிய ஒருவன் பிறக்கிறான். ஆனால் பிறக்கிறவன் இந்த மண்குடத்தை கொண்டு என்ன செய்யலாம்? இதுல அமுதமும் நிரப்பலாம், பாலும் நிரப்பலாம், தண்ணீரும் நிரப்பலாம். இதெல்லாம் ஒன்றும் பண்ணாம கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நாம் இந்த மானுட பிறவிய பயன்படுத்தி கொள்ளாமல் எதுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, எல்லா பிறவிகளிலும் உயர்ந்த பிறவி மனித பிறவி. ஏன்னு கேட்டா இங்கேதான் அங்கில்லை இங்கில்லை இறைவன் உன்னுள்ளே இருக்கிறான்னு சொன்னேன் இல்லையா? எங்க உருவமில்லாத உண்மை அவன். அவனை உண்மையா எங்க இருக்கான்னு தெரிஞ்சுட்டாக்க நீ வேறு அவன் வேறு அல்ல, இறைநிலை உனக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக இதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சிட்டான்னா அவனுக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அப்ப என்னாச்சு? இந்த 10 மாசம் தவமிருந்து கிடைத்த இந்த உடலை இறைவனை உணராமல் வீணாக கூத்தாடி வாழ்க்கை என்று பணம் தேடி பொருள் தேடி திரிந்து உறவென்றும் சுற்றமென்றும் வீணாக பேசி திரிந்து ஒன்றுமில்லாமல் போகிறான். நீர்மேல் குமிழி இக்காயம் இது நில்லாது போய்விடும் நீ அறி மாயம் பார்மீதின் மெத்தவும் நேயம் சற்றும் பற்றாதிருந்திட பண்ணும் உபாயம் நீர்மேல் குமிழி இக்காயம். ஞானம் பெறாமல் நீர்மேல் குமிழியான இந்த வாழ்க்கையை ஒரு மனிதன் வீணடிக்கிறானே அப்படிங்கிறதுக்காக அந்த கடுவெளி சித்தர் ரொம்ப நொந்து போய் பாடின பாடல். இப்ப ஏற்பட்ட தத்துவங்களை அவங்க சொல்ற போது இந்த பாடல்களை கேட்கிற போது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அன்றாட வாழ்க்கையில பாக்குற போது அடுத்து நம்ம என்ன செய்யணும் தான் நமக்கு தோணும். அந்த பக்குவம் வரணும்னா சித்தர்கள் பாடல்களை தினசரி நாம ஏதானும் ஒண்ணு ரெண்டான்னு கேட்கும் போதுதான் இந்த வாழ்க்கை ஊரும் சதமல்லன்னு சொல்லிட்டாரு இல்ல, உற்றார் சதமல்ல ஒத்துருமே சதமல்லன்னு ஒத்தொத்தரும் பட்டினத்தாருன்னு சொல்லியிருக்காரு. இவரும் அதானே சொல்றாரு. ஆக மொத்தம் எதுவுமே நிஜமில்லை, நீ எதுக்காக வீணா கூத்தாடுற அப்படின்னு கேட்டதாக இந்த பாம்பாட்டி சித்தருடைய வரலாறு. இப்போ இன்னொரு சித்தரை பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன். அவர் பேர் இடைக்காடர். கொங்கண சித்தருடைய சீடர் இவர். கொங்கண சித்தர்னு உடனே உங்களுக்கு ஒண்ணு தோணுமே, கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா. ஆமா, அந்த கதைக்கு அப்புறம் வர. அந்த கொங்கணவருடைய சீடர் தான் இந்த இடைக்காடர். இடை அப்படின்னாக்க இடைய ஜாதி, மாடு ஆடு மேய்க்கிறவர்கள், கிருஷ்ணருடைய பரம்பரைன்னு வச்சுக்கலாமா. மதுரை கிட்ட இருக்கிற எடக்காடுங்கிற இடத்துல இவர் பிறந்தார். ஒரு சமயம் பொதிய மலை சாரல்ல ஆடு மேய்ச்சிட்டு இருந்த போது நவ சித்தர்கள், நான் 18 சித்தர்கள் சொல்லியிருக்கேன், அதுல வந்து இன்னும் குறிப்பாக நவ சித்தர்கள்னு இருக்கிறாங்க 9 பேர் மிகச்சிறந்தவர்கள் அவர்கள். அவர்கள்லாம் வந்து அதாவது அறிவு பிழம்பு, அறிவின் ஜோதியே அவங்க. அவர் வந்து இந்த இளைஞன்கிட்ட கேட்கிறாரு, தம்பி எனக்கு பால் தரியா? அவ்வளவுதான் கேட்டாராம். இவர் உடனேவே தன்னிடம் இருந்த சுரை குடுக்கையை அங்க இருக்கிற சுனையில போய் நல்லா கழுவிட்டு ஆட்டுப்பால் கறந்து பக்கத்துல இருக்கிற நல்ல கனிகளையும் பறிச்சுட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து, ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது, இவ்வளவு அன்பா நீ உபசரிக்கிறியே, நான் உனக்கு என்ன பண்ணட்டும்னு. எனக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டாம், என் ஆடெல்லாம் நல்லா இருந்தா போரும். அதுதான் அவருடைய எளிமை. அதை பார்த்துட்டு அவர் சொன்னாராம், கிடைக்காத இந்த பிறவி கிடைச்சிருக்கு, உனக்கு நல்ல கருணை உள்ளமும் இருக்கு, உனக்கு நான் என்ன தரணுங்கிறது எனக்கு தெரியும்னு சொல்லி அந்த நவ சித்தர்கள் இல்ல, அவர் அவருடைய தலையில கையை வைத்து அவருக்கு தீட்சை அளித்து ஞானம் பிறந்த பிறகு அவருக்கு தான் வந்து ஆட்டு இடையன் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கல. ஆடுகள் நல்லா இருக்கணும், பொதுவா மக்கள் நல்லா இருக்கணும், உலகமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு பரந்த எண்ணம் வந்துடுச்சு. அவர் ஞானியாக சுத்திட்டு இருந்தாரு. ஒரு காலகட்டத்துல பஞ்சம் வரும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் அவர்களுக்கு வான இயலும் தன்னால தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னாக்க, இந்த ஞானம் வந்துட்டா எல்லாமே தெரியும். அப்போ வான இயல், வானத்தை பார்க்கிற போது ஆஹா பெரிய பஞ்சம் வரப்பொழுது, இந்த ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு எல்லாம் இருக்கே, இந்த எல்லா கோள்களும் கண்ணா பின்னான்னு இடம் மாறி நின்று ஊர் பூரா அழிய போறது, பஞ்சம் வரப்போறது அப்படின்னு புரிஞ்சுட்டு என்ன பண்ணார் தெரியுமா? குறுவரகு இல்ல, குறுவரகு அதை நிறைய எடுத்து களிமண்ல குழைச்சி ஒரு குடிசை கட்டினார். அதுல அவர் தான் வாழ்வதற்காக இந்த கட்டினார். எருக்கிலை எல்லா காலத்திலையும் கிடைக்கும், பஞ்ச காலத்துல ஒன்றும் இருக்காதுங்கிறதுக்காக எருக்கிலையெல்லாம் பறிச்சு இந்த ஆடுகளுக்கு பழக்கினாராம். முதல்ல சாப்பிடல, அப்புறம் எல்லா ஆடுகளும் எருக்க இலையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பஞ்சம் வந்தது, ஊர் மக்கள் மடிந்தனர், உயிர்களே இல்லை, எல்லா இடத்துலையும் வறட்சி, மழை இல்லை, ஒரே பஞ்சம் தலை விரிச்சு ஆடும் பொழுது இந்த ஆடுகளுக்கு எருக்க இலைய சாப்பிட கொடுத்தா உடம்புல தினவு எடுக்கும், அரிக்குமா. இது என்ன பண்ணும், இந்த குறுவரகு வச்சு அவர் சுவர் கட்டியிருந்தார் இல்லையா, அங்க போய் தேய்ச்சுக்குமா. இப்படி இப்படி தேய்ச்சிக்கும் பொழுது குறுவரகெல்லாம் உதிரும் இல்லை, அந்த உதிர்ந்ததெல்லாம் எடுத்து ஆட்டுப்பாலில் போட்டு கொதிக்க வச்சு அவர் சாப்பிட்டாரு. அப்போ பஞ்சத்தின் பொழுது அது அவரோட ஆடுகளுக்கும் எருக்க இலையை பழக்கிட்டாரு. அது எருக்க இலை எல்லா இடத்துலையும் கிடைக்குது, எல்லா நாட்களிலும் கிடைக்குது. தனக்கும் குறுவரகில் ரொட்டி பண்ணுவாராம், இல்லாட்டா பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாராம். இதை பார்த்துட்டு பஞ்ச காலத்துல நம்மளுடைய அத்தனை பேருடைய ஆட்சியிலையும் ஊர் பூரா மடிய வச்சோம், இவன் மட்டும் எப்படி உயிரோட இருக்கான், வா அவனை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவருடைய குடிசைக்கு வந்த உடனேவே இந்த 9 பேரும் இங்க வந்த உடனே அவர் தன்னுடைய ஞானத்தினால் அறிஞ்சுக்கிறார். ஓஹோ, நவகோள்களும் நவநாயகர்களும் வந்திருக்கிறார்கள்னுட்டு உடனே அவர் ஆஹா, எல்லா கிரகங்களும் அந்தந்த கட்டத்துல இருக்குமே, இப்ப எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்களே வாங்க அப்படின்னு உடனே அவங்களுக்கு ஆச்சரியம், இவனுக்கு எப்படி தெரியும் நாம யாருன்னுட்டு, சூரியன் சந்திரன் புதன் ராகு கேது எல்லாம் சொல்றானே. வந்த உடனே அமருங்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நான் வந்து குருவரகுல ரொட்டி பண்ணியிருக்கேன், நீங்க எல்லாரும் சாப்பிடணும், விருந்து உபச்சாரம் பண்ணியே ஆகணும், இந்த பஞ்சகாலத்துல ஒன்னால எப்படி முடியும் அப்படின்னு பொழுது ஏதோ இறையருளால் என்னால முடிகிறதுன்னுட்டு ஆட்டுப்பாலையும் கொடுத்து இந்த குருவரகு ரொட்டியையும் கொடுத்த உடனே நவநாயகர்கள் ரொம்ப மகிழ்ந்து பூலோகத்துக்கு வந்ததுனால சாப்பிட்டுடுறாங்க. சாப்பிட்ட உடனேவே இந்த ஆட்டுப்பாலுக்கும் குருவரகுக்கும் ஒரு விஷயம், நல்லா தூக்கம் வரும், அது என்னமோ ஒரு மந்தமா இருக்கும். இவங்க எல்லாரும் 9 பேரும் படுத்துக்கிட்டாங்க, அங்கேயே அந்த அந்த குடிசையிலேயே படுத்துக்கிட்டாங்க. அப்ப இவர் பார்த்தாராம், இறைவா நான் செய்யறது தப்பு இல்லை, என் நாட்டுக்காக பண்றேன். இப்ப இவங்கெல்லாம் இடம் மாறி இருக்கிறதுனால தானே இந்த பஞ்சம். இப்ப புதன் இந்த இடத்துல 5ஆம் இடத்துல இருந்தான்னா நல்லதாச்சே, ஆஹா இந்த குரு அங்க இருந்தா நல்லா இருக்கும்னு தூங்கிட்டு இருந்த ஒத்தொத்தரையும் அப்படியே மாத்தி மாத்தி எந்த இடத்துல வச்சா மழை பொழியுமோ அந்த கிரகங்களை மாற்றி படுக்க வைத்து விட்டார். அவருடைய அந்த ஜோதிட நுண்ணறிவு எப்படி, அவருக்கு எந்த கிரகம் எங்க இருந்தால் பஞ்சம் வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்த அத்தனை பேரையும் மாத்தி வச்ச உடனே இடி இடிக்குது, வானம் இருளுது, மழை கொட்டுது, அத்தனை பேரும் முழிச்சுக்கிறாங்க, இது என்னடா அப்படின்னுட்டு. அப்ப இவர் சொல்றார், நான் பண்ணினது தப்பு இல்லை, மக்களெல்லாம் மடியறாங்க, ஊரை விட்டு ஓடுறாங்க, எல்லா உயிர்களும் வாடுறாங்க, என்னால் அதை பார்த்துக்க முடியல, அதுவும் நீங்களா என் வீட்டுக்கு வந்தீர்கள், அது என்னுடைய பாக்கியம். நீங்க எல்லாரும் இப்படி படுத்துட்டு இருந்த போதுதான் நீங்க இங்க இருக்கணும், நீங்க அங்க இருந்தா நல்லதுங்கிறதுக்காக மாற்றி படுக்க வைத்தேன்னு பொழுது அவருடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறார். என்றென்றுக்கும் சுபிக்ஷமா இருக்கணும், மக்களுக்கு பஞ்சம் வரக்கூடாது, யாரும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது, நீங்க பஞ்சம் வராதபடி மழை பெஞ்சா போரும் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷமா போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டாக்க, இந்த விஷயம் இவர் இப்படியெல்லாம் செஞ்சாராம் தெரியுமா அப்படின்னு இந்த புகழ் வானுலகிற்கு எட்டி இருக்கிறது. விஷ்ணு லோகத்துல நித்திய சூரிகள்னு இருப்பாங்க, விஷ்ணு போலவே எல்லாரும் சங்கு சக்கரம் எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூடி பேசினாங்களாம், இது எப்படிப்பா நவக்கிரக நாயகர்களை இடம் மாத்தி படுக்க வைக்க முடியுமா, ஒருத்தர் பண்ணினாரு அப்படிங்கிறாங்களே. அப்படின்னா ஒரு காரியம் பண்ணுவோம், அவர்கிட்ட நாம போய் ஒரு கேள்வி கேட்போமா அப்படின்னு. அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றார்? எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி, ஐயோ பெரிய பாபாவாம், பெரிய சித்து வித்தையா அப்படின்னாக்கா எல்லாரும் ஓடி போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அங்கேருந்து வந்துட்டு, நாங்கள்லாம் விஷ்ணு லோகத்துலேருந்து வந்திருக்கோம், தெரியும், என்ன நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. விஷ்ணுவுடைய இத்தனை அவதாரங்களில் வணங்கத்தக்கது எவை அப்படின்னு கேட்டாங்களாம். தசாவதாரமா கும்பிட வேண்டியது தானே. ஆனா இவர் என்ன சொன்னாராம், ஐயா ஏழை இடையன் இளிச்ச வாயன் அப்படின்னாராம். அவங்க எல்லாரும் ஐயோ எவ்வளவு அடக்கம் பாரு, தன்னை வந்து ஏழைன்னு சொல்லிக்கிறாரு, இடையன்னு சொல்லிக்கிறாரு, இளிச்சவாயன்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னுட்டு அவங்கெல்லாம் பாவம் அவருக்கு நமக்கு பதில் சொல்ல தெரியல, அதனால அவர் அப்படி உளறிட்டார் போல இருக்கு, சரி சரி போ அப்படின்ன போது கிளம்புற போது ஒருத்தர் சொன்னாராம், ஏய் அவர் நம்மளை முட்டாளாக்கிட்டாருடா அப்படின்ன பொழுது என்ன அப்படின்னு கேட்டா, உனக்கு இன்னும் புரியலையா? அவர் பாரு கையை கட்டிட்டு ஏழை இடையன் இளிச்ச வாயன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. ஏழைங்கிறது யாரு? தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்து ஏழையாக காட்டுக்கு தனியா நடக்கலையா? சீதையோடையும் லக்ஷ்மணரோடையும் காட்டுக்கு போகலையா? ஏழைனா ராமன்டா. ஆ கரெக்ட். அடுத்தது இடையன் யாரு? மாடு மேய்க்கும் கண்ணே நீ, அவன்தான் கிருஷ்ணன். கிருஷ்ணாவதாரத்தை கும்பிடுங்கடா, ராமாவதாரத்தை கும்பிடுங்கடா. கடைசியில சொன்னது என்ன தெரியுமா? இளிச்ச வாயன் யாரு? நரசிங்கம். அவன் பல் தெரியறாப்புல, நீங்க நரசிங்கர் படம் பார்த்திருக்கீங்கல்ல, அவருடைய சித்திரம் பார்த்திருக்கீங்கல்ல, ஓவியம் சிலை பார்த்திருக்கீங்கல்ல, எல்லாத்துலயும் பல்லு தெரிய சிரிச்சுக்கிட்டு இருப்பார், கோரமா சிரிச்சுக்கிட்டு ஹிரண்ய கசிப்பு கிழிப்பார் இல்ல, அதைத்தாண்டா சொல்லியிருக்காரு. இந்த மூணும் தான் நமக்கு பயன் தரக்கூடியது. நீ வாமனை போய் கும்பிட வேண்டாம், மச்சத்தையும் ஆமையையும் போய் நீ கும்பிட்டு இருக்க வேண்டாம். ஏழை, இடையன், இளிச்ச வாயன் இவா மூணு பேரையும் கும்பிட்டா போருன்னு சொன்ன பொழுது அத்தனை பேரும் உங்களிடம் நாங்கள் இதற்கு பதில் கிடைக்காது என்று நினைத்து கொண்டு வந்தோம் ஐயா, உம்முடைய ஞானத்திற்கு முன் எங்களுடைய ஞானம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா விஷ்ணு லோகம் போனாராம். அப்பேற்பட்ட இடைக்காடர் சொன்ன ஒரு பாடலோடு நான் நிறைவு செய்கிறேன். முத்திக்கு வித்தான மூர்த்தியை தொழுது முத்திக்கு உறுதிகள் செய்யாக்கால் சித்தியும் புத்தியும் முத்தியும் சக்தியும் சேராவாகுமே கோனாரே. தாந்தி மிதி மி தந்த கோனாரே, தீந்தி மிதி மி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே, அருள் ஆனந்த கோனாரே. அவர் மாட்டு இடையன் ஆட்டு இடையன்கிறதுனால கோனார் என்று, கோன்னாக்கா கோ அப்படின்னாக்கா பசுக்கள், அந்த கோ அது எல்லாத்தையும் ஆநிரைகளை மேய்ப்பவனான கோனார்னு தன்னை சொல்லிக்கிட்டு ஆனந்த கோனாரே, அருள் ஆனந்த கோனாரே, முத்திக்கு வித்தான மூர்த்தியை தொழுது, முத்திக்கு வித்தான மூர்த்தி இறைவனை தொழுது முத்திக்கு உறுதிகள் செய்யாக்கால், புத்தி கிடைக்கிறதுக்கு நீ உறுதி பண்ணலைன்னா சத்தியும் சித்தியும் புத்தியும் முத்தியும் இதெல்லாம் ஒன்றும் உனக்கு வராது, நீ என்ன ஆவ கடைசியில? தான் தி மீதி மீ தந்த கோனாரே, தீந்தி மீதி மீதிந்த கோனாரே. இப்படி ஒரு ஒரு பாட்டையும் நாம கேட்கிற பொழுது சித்தர்கள் நம்மளுடைய மடமையை போக்குவதற்காக வந்த எத்தர்கள். அவர்கள் எழுதி தந்த பாடல்களை புரிந்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்திக்கலைன்னா நாமெல்லாம் ரொம்ப முட்டாள்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆக மொத்தம் சித்தர்கள் பாடலை நம்ம தொடர்ந்து ரசிக்கலாம். உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லாம் சித்திக்கட்டும். வணக்கம்.